அண்ணா, என்னண்ணா நீ வெளிநாட்டுல இருந்து வர்ற, ஏதாவது ஒரு தகவல் தந்தி கொடுக்க வேண்டாமா?
கேபிள் கொடுத்திருந்தேன் வரல.
வந்திருந்தா நான் ஏரோட்ரமுக்கு வந்திருக்க மாட்டேனா?
நல்ல நாடு இது, எதுலயுமே ஒரு கரெக்ட்னஸ் வேகம் கிடையாது. எங்க அமெரிக்காவில.
அதை விட அண்ணா, நீ எப்படி இருக்க?
ஐ அம் ஃபைன். நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்.
எப்படியா உனக்கு ஹேர் ஸ்ப்ரே, என் மருமகனுக்கு டாய்ஸ். அவன் எங்க உன் புள்ள?
இங்கதானே இருந்தா. ஆனந்த், ஆனந்த். சிவகாமி, எங்க போயிருந்த?
பார்க்கு கூட்டு போயிருந்தம்மா.
இதான் எங்க அண்ணன், அமெரிக்காவில இருந்து வந்திருக்கார். ஆனந்த், மாமா பாரு.
பியூட்டிஃபுல். என்ன ஜோரா வளர்ந்துட்டான். குட் பாய். நீங்க?
சிவகாமி, ஆனந்துக்கு ஆயா.
லவ்லி. எப்ப ஆனந்தம் உங்க கூட தான் இருப்பானா?
ஆமா.
சிவகாமி, ஆனந்த உள்ள கூட்டிட்டு வா.
நீங்களா?
ஒண்ணுமில்ல, ஜஸ்ட் சன்ரைஸ போட்டோ எடுக்கலாம்னு வந்தேன். இங்க சந்திரனையே பார்த்துட்டேன்.
சந்திரனா?
நீ ஷேக்ஸ்பியர் ஷெல்லி எல்லாம் படிச்சதில்ல? அவங்க பெண்களோட முகத்தை முழு நிலவுன்னு தான் சொல்லுவாங்க. You are very pleasant, charming and beautiful.
நீங்க இப்படி பேசுறது நல்லா இல்ல.
அழக ரசிக்கிறதுல தப்பா? நல்ல நாடு இது. எதுல எடுத்தாலும் சென்டிமெண்ட், ரெஸ்ட்ரிக்ஷன். எங்க அமெரிக்காவில.
நான் பொறுக்கல, மன்னிக்கணும். நான் ஆனந்துக்கு ஓவல் கொடுக்கணும்.
சிவகாமி, என்ன தப்பா நினைச்சிடாத. உன்னை ஒரு போட்டோ எடுக்கலாம்னு.
எதுக்கு?
ஜஸ்ட் ஹாபி, அவ்வளவுதான். எங்க சிரிச்சிட்டு பார்க்கலாம்.
கொஞ்சம் இருங்க, இத வந்துடுறேன்.
ஆயா, மாமா போட்டோ எடுக்க போறாங்களா?
ஆமா, எங்க ரெண்டு பேரையும் போட்டோ எடுங்க.
என்ன சிவகாமி, ட்ரெஸ் எல்லாம் மாத்திக்கிட்டு வருவேன்னு நினைச்சேன். It's all right. எங்க சிரி. Thank you, thank you.
Photo எப்ப கிடைக்கும்?
நாளைக்கு சாயந்தரம் கிடைக்கும்.
எனக்கும் ஒரு காப்பி தருவீங்களா?
காப்பி என்ன, நீ எதை கேட்டாலும் நான் தர தயார்.
வா ஆனந்த், ஸ்கூல் டைம் ஆச்சு.
நல்ல நாடு இது. பொம்பளை போனா கூட ஒரு பையனுமா போகணும். எங்க அமெரிக்காவில.
நீங்களா?
உனக்காகத்தான் நான் ரொம்ப நேரமா காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஏன், என்ன விஷயம்?
பயப்படாத, நீ போட்டோ கேட்டிய, அதை கொடுக்க வந்த. என்ன
ரொம்ப நன்றி. ஆனா இந்த நேரத்துல நீங்க இங்க வர்றது அவ்வளவு நல்லதில்லை.
ஏ
நான் இந்த வீட்டு வேலைக்காரி. நீங்க இங்க வந்ததும் நான் உங்க கூட பேசுறதும் வெளியில தெரிஞ்சா
தெரிஞ்சா என்ன? நல்ல நாடு இது. ராத்திரி ஆணும் பொண்ணு பேசக்கூடாதா என்ன? எங்க அமெரிக்காவில
ஆண் யாரு பெண் யாருன்னு அடையாளம் தெரியாம இருக்கலாம். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. நான் தனியா இருக்கேன்.
நானும் தான் தனியா இருக்கேன்.
மரியாதையா வெளியே போங்க.
<laughs> வாங்க உள்ளேன்னு கூப்பிட வேண்டிய வயசு உனக்கு, கூப்பிடாமலே வர வேண்டிய வயசு எனக்கு.
வேண்டாம், உங்களை கையெடுத்து கும்பிடுறேன். தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க. இது மகா பாவம்.
வேலைக்காரிக்கு வாழ்வு தரதா பாவம்?
மானத்தை சூறையாட வந்துட்டு வாழ பத்தியா பேசுறீங்க? நீங்க போறீங்களா இல்ல கூச்சல் போட்டுட்டுமா?
ஓ தாராளமா. நீ கூச்சல் போட்டா இங்க யாரு வரப்போறாங்க? அப்படியே வந்தாலும் நான் அந்த வீட்டுக்கு வேண்டியவன், பணக்காரன். நீ வேலைக்காரி. நியாயம் யார் பக்கம் பேசுன்னு தெரியுமா? சிவகாமி, எங்க அமெரிக்காவில அரைஞ்சிட்ட பரவாயில்ல, இதை நான் மறக்க மாட்டேன். என் கணக்குல இது ஒரு வரவு. நேரம் வரும், நிச்சயமா வாங்கிறத வட்டி முதலமா திருப்பி கொடுத்தே தீருவேன். பாய். வீட்டுல யாரும் இல்ல
அம்மா இப்பதான் வெளியே போனாங்க.
தெரியும். போன் பண்ணி அவங்கள வெளியே போக வச்சதே நான் தான்.
நீங்களா? ஏ,
வாங்கிறத வட்டி முதலுமா தர வேண்டிய முறையில தர வேண்டாம். சிவகாமி, என் கடனை தீர்க்க வேண்டிய நேரம் வந்தாச்சு.
நீ ஒரு மனுஷனா?
நான் மனுஷனா தான் இருந்தேன், ஆனா என்ன மிருகமா மாத்தின வேளை நீதான். என் பசியை தீர்த்துக்காம நான் அங்கிருந்து போகவே மாட்டேன்.
<laughs> பயப்படாதப்பா, நீ பயப்படாத, ஒண்ணும் இல்ல. பாரு, நீ போய் இந்த சட்டையும் ட்ரௌசரையும் மாத்திக்கோ. போ. பாருப்பா, அம்மா மேல ஆணையா இங்க நடந்தது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. இங்க ஒண்ணும் நடக்கல, நீ ஒண்ணும் பாக்கல. ஆமா போ, சீக்கிரம் போ, சீக்கிரமா போ.
குழந்தைய பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு என் குடும்பத்துக்கே எமனா வந்துட்டு என் பாவி, நீ நல்லா இருப்பியா? ஏன் பேசாம பாத்துக்கிட்டு இருக்கீங்க? போலீஸுக்கு போன் பண்ணுங்க, இவனை தூக்குல போடட்டும், இவன் சாகட்டும்.
சிவகாமி, நீயா கொலை செஞ்ச?
அம்மா, அம்மா, உங்களை ஜெயிலர் ஐயா கூட்டிட்டு வர சொன்னார்.
ஆமா, கரெக்ட். சிவகாமி, என்னையோட உன் தண்டனை காலத்துல 12 வருஷம் முடியுது. உன் நன்னடத்தைய மதிச்சு 2 வருஷம் குறைக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு உனக்கு விடுதலை.
எனக்கு விடுதலையா?
ஆமாம்மா. நீ எங்கம்மா போகணும்?
அதுதான் எனக்கும் தெரியல.
ஒரு தடவை மிஸ்டர் சங்கரை பத்தி விசாரிக்க சொன்னேன். நானும் விசாரிச்சேன். I am sorry, அவர் காலமாயிட்டார்.
என்ன, சங்கர் இறந்து போயிட்டாரா? அவரோட மனைவி பார்வதி, மகன் ஆனந்த், அவங்க எல்லாம்
இந்த ஊரை விட்டே போயிட்டாங்களா? நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணி பார்த்தேன், அவங்க இருக்கிற இடத்தை கண்டுபிடிக்கவே முடியல. ஏமா, உனக்கு வேண்டியவங்க வேற யாராவது இருக்காங்களா?
இல்ல.
பின்ன எங்கதான் போற?
எங்கே போவேன்?
ஏமா, நான் உனக்கு ஏதாவது உதவி செய்யலாமா?
எனக்கு எங்கேயாவது வேலை வாங்கி தர முடியுமா?
நான் எவ்வளவு பெரிய பைத்தியக்காரி. கொலை செஞ்சவளுக்கு யாரு வேலை தருவாங்க?
சிவகாமி, ஒரு வேண்டுகோள். வயசான ஒரு ஜெயிலர் வீட்டுல அவருடைய தங்கையா வாழ முடியுமா? மனம் திறந்து சொல்றேம்மா, நாளைக்கு நான் ரிட்டையர் ஆக போறேன். உன்னை போலவே எனக்கு இந்த ஜெயில இருந்து விடுதலை. <laughs> எனக்கு ஒரு சின்ன வீடு, ஒரே ஒரு மக, கவிதான்னு பேரு, காலேஜ்ல படிக்குது. தாய் இல்லாத பொண்ணு, அப்கோர்ஸ் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டேன். வயசு வந்த அந்த பொண்ணு நாளைக்கு ஒரு இடத்துல வாழ்க்கைப்படுற வரைக்கும் உன்னோட கவனிப்புல இருந்தா அவளுக்கு நல்லது. ஏம்மா, தாய் இல்லாத அந்த குழந்தைக்கு தயவு காட்டுவியா?
12 வருஷம் சிறையில இருந்த எனக்கு இவ்வளவு பெரிய பொறுப்பு தரீங்களே.
12 வருஷமா உன்னை பத்தி நல்லா தெரிஞ்சதுனாலதான் இந்த பொறுப்பை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். ஜெயிலரோட பார்வை என்னைக்கும் தப்பு கணக்கு போடாதுமா. சிவகாமி, இத்தனை வருஷமா உங்ககிட்ட நான் ஒரு குற்றவாளிய பார்க்கல, ஒரு தாயத்தான் பார்த்தேன். ஏம்மா, என் தங்கச்சியா இருந்து என் வீட்டுக்கு வர சம்மதமா? என்னடா வேலு, சௌக்கியமா? வண்டியில் இருக்கிற சாமான்லாம் இறங்கி வாமா. இதுதாம்மா உன் புது வீடு. வேலு ஐயா, கவிதா எங்க? உள்ள இருக்காங்க. கவிதா, கவிதா,
Good morning sir.
என்னம்மா இது கைதி டிரெஸ்?
ஜெயிலர் சார், 20 வருஷமா நீங்க ஜெயில வீடா நினைச்சு தங்கியிருந்தீங்கல்ல, அந்த சூழ்நிலை தான் உங்களுக்கு பிடிக்கும்னு நான் வீட்டை ஜெயிலா மாத்த ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
பாத்தியா என்ன எப்படி கிண்டல் பண்ற? ஓகே, போய் ட்ரெஸ் மாத்திட்டு வா.
நான் இங்கேயே தான் சேஞ்ச் பண்ணிக்க போறேன். 1 2.
ஏ என்ன இது, கொஞ்சம் கூட வெக்கம் இல்லாம?
அப்பா கிட்ட எதுக்கு வைக்கும்?
நீ ரொம்ப போக்கிரி பொண்ணு, செல்லமா வளர்க்கிறேன்னு சொன்ன இல்ல, அதான் இந்த நிலை. பாத்துக்க.
நல்ல அழகு, கூடவே துருதுருப்பும் இருக்கு. கெட்டிக்கார பொண்ணு. Thank you.
No no shake hands. இவங்க சிவகாமி, உங்க அப்பாவுக்கு கிடைச்சிருக்கிற தங்க, உனக்கு அத்தை. இனிமே இவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க.
Very good, very good. You welcome அத்தை.
No, not that way. கால்ல விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிக்க.
ஓகே. நல்ல ஆயுசோட சந்தோஷமா இருமா. முதல்ல வீட்டை சுத்தி பாருங்க, அப்புறம் குளிச்சு ரெஸ்ட் எடுப்போம். வாங்க.
நல்லா இருக்கே. அத்தை வந்ததுல அப்பாவையே மறந்துட்டேன் இல்ல?
அப்பா, உங்களை மறப்பேனா? நான் எப்போ டீ ஆர்டர் பண்ணிட்டேன். உங்க ஃபேவரட் மசாலா டீ. வேலு, நீங்க வாங்க சார்.
ஐயா. எஸ்.
திரும்ப எப்ப ஜெயிலுக்கு போறீங்க?
என்னடா உளர்ற?
இல்லீங்க, எப்போ வர்றீங்க? வந்தா ரெண்டே நாள் தான் தங்குறீங்க, அப்புறம் போயிடுறீங்க.
இங்க பாருடா, நான் ரிட்டையர் ஆயிட்டேன். இனிமே ஜெயில் பக்கம் போக மாட்டேன், இங்கேயே தான் இருப்பேன். நீ வேலையில ஏதாவது தப்பு செஞ்ச உன்னை ஜெயிலுக்கு அனுப்பிச்சுவேன், புரியுதா? போய் சீக்கிரமா வெளியே எடுத்து.
சரி.
Aunty, நான் ஏர்போர்ட் போறேன் ஆண்டி. நேத்து சொன்னேன்ல, அந்த ஃப்ரெண்டை மீட் பண்ண.
கவிதா, ஊர்ல இருந்து வர்றாளே உன் ஃப்ரெண்டு, அவளோட பேர் என்னம்மா?
என்ன ஆண்டி? கீதா. கீதா.
நேத்துக்கு சீதாவா இருந்தவ இன்னைக்கு கீதாவா மாறிட்டாளா? உட்கார். பெண்ண மனசுல எதை மறைக்க பார்த்தாலும் முடியாது. பொய் சொல்றது ரொம்ப தப்புமா.
சாரி ஆண்டி, என்ன மன்னிச்சிருங்க. நான் மீட் பண்ண போறது ஆனந்துங்கிற ஒருத்தர். ஆண்டி, அவர் ரொம்ப நல்லவர் ஆண்டி.
அப்பாவுக்கு தெரியுமா?
தெரியாது ஆண்டி. ஆண்டி, நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணும். என் கூட ஏர்போர்ட்டுக்கு வாங்க, அவரை பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்களே அப்பா கிட்ட சொல்லி சொல்லி
சொல்லி என்ன ஆண்டி உங்களுக்கு தெரியாதா?
எனக்கு பிடிக்கல என்ன?
உங்களுக்கு கண்டிப்பா அவரை பிடிக்கும். வாங்க ஆண்டி. சரி.
கவிதா, இவனா?
இல்ல ஆண்டி.
ஹாய் கவிதா.
ஏம்மா, நீ சொன்ன பையன் இவன் தானா?
இல்ல ஆண்டி, இவர் இல்ல ஆண்டி. அது வராரு, அவர்தான்.
பரவாயில்லையே, என்ன பிரிஞ்ச துக்கத்துல ஒரு ரவுண்டு பெருத்திருக்கியே. ஒரியில ஓரா சாப்பிட்டியா? It's all right. Still you look pretty.
Aunty இருக்காங்க.
Aunty, இவங்க யாரு?
ஆண்டி, நான் சொன்னேன் ஆனந்த் இவர்தான்.
Aunty, I saw you somewhere. இதுக்கு முன்னால நான் உங்களை எங்கேயோ பார்த்திருக்கேன்.
இருக்காது, என்ன நீ பார்த்திருக்க முடியாது.
ஸ்ட்ரேஞ்ச், ஆச்சரியமா இருக்கு. அந்த உருவம் என் மனசுலயே இருக்கு.
சரி சரி, அதை விடுங்க. இப்ப ஆண்டி என் கூட ஏன் கூட்டிட்டு வந்திருக்கேன் தெரியுமா? இவங்களுக்கு உங்களை பிடிக்கணும்னு ஆண்டவனை வேண்டிக்கங்க. அப்பதான் இவங்க உங்களை பத்தி அப்பா கிட்ட சொல்லுவாங்க. நம்ம கல்யாணமும் நடக்கும். இப்ப நம்ம கல்யாணம் ஆண்டி கையில தான் இருக்கு.
ஆண்டி, கவிதா தான் என்னுடைய வாழ்க்கை. இப்ப அந்த வாழ்க்கையை உங்க கையில ஒப்படைச்சிருக்கிறேன். நீங்க எடுக்க போற முடிவுல தான் என்னுடைய உயிரே இருக்கு. I mean a matter of life and death. என்ன முடிவு எடுக்க போறீங்க? Come on, come on
இவரை உங்களுக்கு பிடிச்சிருக்கான்னு சீக்கிரம் சொல்லுங்க ஆண்டி.
please aunty. நான் மட்டும் உங்க மகனா இருந்தா என்ன சொல்வீங்க?
எவ்வளவு சீக்கிரம் முடியுமோ அவ்வளவு சீக்கிரம் நாள் பார்க்க சொல்றேன். உன் கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்றேன்ப்பா.
Thank you aunty, thank you. Kavitha, நான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துறேன். Aunty, like this I will go, like this I will come.
Aunty, aunty, நான் அதிர்ஷ்டசாலி தானே?
நீ மட்டும் இல்லம்மா, நானும் தான்.
நான் வரேன் ஆண்டி.
ஆனந்த், உள்ள வாப்பா,
உங்க மனசுக்குள்ள தானே அத வந்துட்டேனே.
வீட்டுக்குள்ள வாப்பா.
சாரி ஆண்டி, கவிதாவுக்கு ஆஜர் கொடுக்கணும், கொடுத்தாச்சு. அடுத்தாப்புல என் ஆபீசருக்கு ஆஜர் கொடுக்கணும், இல்லாட்டி போனா I will see you later. Hey Lalitha, உங்க ஆண்டி ரொம்ப இங்கித தெரிஞ்சவங்க. எவ்வளவு கௌரவமா நம்மள தனியா விட்டுட்டு போயிட்டாங்க பாத்தியா? So come closer, closer, close, close.
யாராவது பார்க்க போறாங்க. என்ன இதெல்லாம் யாராவது பார்த்திருந்தா?
யார் பார்த்தா என்ன, நமக்கு தான் கல்யாணம் ஆக போகுது. ஹே லாலிபாப், மறந்தே போச்சு, நமக்கு எப்ப கல்யாணம்?
அது எங்க அப்பா கிட்ட கேட்கணும். முதல்ல ஆபீசர் கிட்ட ஆஜர் கொடுங்க, அப்புறம் எங்க அப்பா வந்து பாருங்க.
ஐடியா, காலையில ஆபீசர், சாயந்தரம் உங்க அப்பா. Okay, bye.
Daddy.
Yes.
Good evening sir.
Good evening.
Daddy, இவர் வந்து
தெரியும், சிட் டவுன். உன் பேர் ஆனந்த், ஏர்போர்ட்ஸ்ல பைலட்டா இருக்கிற. என் பொண்ணு உனக்கு ஒரு வருஷமா தெரியும். ரெண்டு பேரும் அடிக்கடி மீட் பண்றீங்க. இங்க வந்திருக்கிற காரணம் கல்யாணத்துக்கு அப்ளிகேஷன் போட.
Correct sir, you are absolutely correct.
வேற ஏதாவது?
சார், எனக்கு டாடி இல்ல, மம்மி மட்டும் தான் இருக்காங்க. இப்ப அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா,
சீக்கிரமா என் மகளை உனக்கு கல்யாணம் செஞ்சு வைக்கணும்னு நினைக்கிறாங்க, அப்படித்தானே?
Correct sir. Kavitha, I must see you got a brilliant daddy. Sir, எங்க அம்மா என்ன நினைக்கிறாங்கன்னு நீங்க சொல்லிட்டீங்க. இப்ப நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு நான் சொல்லட்டுமா சார்?
என்ன?
இமீடியட்டா ஒரு நல்ல ஐயா கூட்டிட்டு வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து எங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை முடிச்சுன்னு நினைக்கிறீங்க. Correct sir? உங்க அப்பா சிரிச்சிட்டார். That means okay, isn't it sir? இந்த விஷயத்தை உடனே எங்க மாமி கிட்ட சொல்றேன் sir. I will see you later. Lollipop, bye bye. பிளைன்ல தான் சதா பறக்கிறேன்னா வீட்டுக்குள்ளேயுமா பறக்கணும்? என்ன எதுக்காக எடுத்துட்டு ஓடி வந்தேன்?
வந்ததுல இருந்து நம்ம ரெண்டு பேரும் தனியா பேசவே இல்லை இல்லையா? ஒருவேளை நீங்க என்கிட்ட ரகசியமா ஏதாவது சொல்ல ஆசைப்படலாம்.
நான் உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்லணும்.
சொல்லுங்க சொல்லுங்க.
Come closer.
நான் ஒரு கனவு கண்டேன்.
பகல் கனவா?
ராத்திரி கனவு.
என்ன கனவு?
நாலா பக்கம் நெருப்பரியுது. படபட துப்பாக்கி சத்தம், தட தட டேங்க் போற சத்தம். நான் ஜஸ்ட் லைக் that பிளைன்ல ஏறி உட்கார்ந்தேன். 5000, 10,000, 30,000 ஃபீட்ல பறந்துகிட்டு இருக்கேன். கீழே பார்த்தேன், எதிரினுடைய ஏர்போர்ட் தெரிஞ்சது. 3 குண்டு. எதிரினுடைய ஏர்போர்ட் க்ளோஸ். டமான்னு ஒரு சத்தம். பின்னால திரும்பி பார்த்தேன், பாதி பிளேனை காணும். கீழே பார்க்கிறேன், கிடு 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 பாதம். என்ன செய்வேன்? கண்ணை மூடிக்கிட்டேன், கடவுளை வேண்டிக்கிட்டேன், தொப்ப கட்டி கீழே குதிச்சேன். ஓ ஆண்டி, you are here.
உலகத்துல துணி எடுத்துட்டு போலான்னு வந்தேன்ப்பா. நீ ஒரு கனவு கண்டதா சொன்னியே, அதை நான் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கு. வரேன்ப்பா.
ஆண்டி, ஒண்ணு இல்ல ஆண்டி, சும்மா காத்து வாங்க வந்தோம்.
ஆமா, மொட்டை மாடியில காத்து விக்கிறாங்க, வாங்க வந்தா. ஐயோ இல்லையா ஆண்டி, இந்த தென்னஞ்செடிக்கு பின்னால நிலா ஜோரா வரும், பார்க்கலாமான்னு கூட்டிட்டு வந்தா.
போய் ஆண்டி, போய் சொல்றாரு.
எனக்கு தெரியுமா, இன்னைக்கு அமாவாசையாச்சே, நிலா எப்படி வரும்?
ஏன் இன்னைக்கு அமாவாசை ஆச்சு, நிலா எப்படி வரும்?
அமாவாசைக்கு வராது, வாசைக்கு வரும்பா. எந்த நிலா தெரியுமா? இந்த நிலா. அந்த நிலா வளரும் தேயும், ஆனா இந்த நிலா என்னைக்குமே பிரகாசிக்கும், உன் வாழ்க்கைக்கு ஒளி கொடுக்கும்.
ஆண்டி, ஒரு ரிக்வெஸ்ட்.
என்னப்பா?
அடுத்த ஜென்மத்திலேயாவது நான் உங்களுக்கு பிள்ளையா பிறக்கணும்.
இந்த ஜென்மத்திலேயே நீ எனக்கு பிள்ளைதான், நான் உனக்கு அம்மாதான் அப்படின்னு வச்சுக்கப்பா. இதுல என்ன தப்பு?
Thank you aunty, thank you.
நான் வரேன்ப்பா.
ஏய் கவிதா, என் வாழ்க்கையில எவ்வளவு பேர் என்கிட்ட அன்பு செலுத்துறாங்க. அவன் ஆண்டிய பார்த்தா என்ன அறியாம ஒரு பயம், பக்தி. Those eyes, my my, அந்த கண்கள் என்னமோ என்கிட்ட சொல்ல நினைக்குது.
அப்போ என் கண்ணு ஒண்ணுமே சொல்லியா?
சீ, damn it. அவங்க கண் வேற, உன் கண் வேற. அது டிவினிட்டி, இது electricity. A pair of twinkling stars.
இவ்வளவு பேசுறீங்களே, எப்ப கத்துக்கிட்டீங்க?
என்னைக்கு நீ என்கிட்ட காதல் காதல் அறுக்க ஆரம்பிச்சியோ அன்னையில இருந்து கத்துக்கிட்டேன்.
காதலா?
எஸ்.
நானா? உங்களையா? யார் சொன்னது?
நீ என்ன காதலிக்கல?
இல்ல இல்ல.
இல்ல I will make you say. நான் உன்னை ஆமா சொல்ல வச்சிருவேன். Done.
Done.
Okay. 2 8 make 16. I mean sweet 16.
ஆமா
அந்த 16 வயசு பொண்ணுக்கு ஒரு தங்கமான மனசு இருந்துச்சு.
ஆமா.
அந்த மனசுக்குள்ள என் மேல ஆசை இருந்துச்சு.